908 கோடி ரூபாய் வருமான வரி அபராதம். இந்த மக்கள் பல ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்டிருக்கிறார். இதனால மக்களுடைய வரி சுமை ஏறும். இப்படிப்பட்ட நபர்கள் தான் திமுகவினுடைய அரசை அலங்கரிக்கிறார்கள். இவர் எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாரு? இவர் எப்படி மக்கள் ஓட்டு போட்டாங்க? என்ன தொழில் பண்றாரு? வரி ஏய்ப்பு தான் தொழிலா? அரசு மீது வரி ஏய்ப்பு. இலங்கையில பாரத் பெட்ரோலியத்தை போல ஜெகத் பெட்ரோலியம், இதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் 26,000 கோடி ரூபாய்க்கு ஆரம்பிக்கிறார். சீன அரசாங்கம் அந்த நிலத்தை கையகப்படுத்திட்டாங்க. 26,000 கோடி போச்சு. யாருடைய 26,000 கோடி யாருடைய பணம்? திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் பல பேர் மேல புகார் இருக்கு. திமுக அமைச்சர்களை நீங்க பைபாஸ்ல போய் பிஜேபியோடு கள்ள கூட்டு வச்சு தப்பிச்சுக்கிறாங்க. பல பேர் அண்ணாமலை மூலம் போய் தப்பிச்சுக்கிறாங்க. அதனாலதான் இப்ப அண்ணாமலை பிஜேபியிலிருந்து தூக்கி வீசப்பட்டு இருக்கிறார். அத்தனை பேரையும் இத்தனை ஆண்டு காலம் காப்பாற்றியவர் யாரு? அண்ணாமலை தான். அண்ணாமலையினுடைய லண்டன் பயணத்துக்கு அனுமதி கொடுத்துட்டு அவருடைய ராஜினாமா கடிதம் வாங்கி வைக்கப்பட்டது. அண்ணாமலையுடைய அத்தியாயம் முடிக்கித்து வைக்கப்பட்டது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் முதலீட்டாளர் இருக்கும் வகையில் இன்னைக்கு அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்கே வந்து கிட்டத்தட்ட 900 கோடி இன்னைக்கு வந்து முதல் கட்டமா ஒரு முதலீட்டாளரை ஈர்த்திருக்காரு. ஆனா இங்கிட்ட ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக எம்பி ஜெகத்ரட்சகனுக்கு 908 கோடி இடியால் ஃபைன் போடப்பட்டிருக்கு. இது எப்படியா பாக்குறது?
இல்ல, முதலமைச்சர் முதலமைச்சர் வேலையை பார்க்கிறாரு, jagathrakshakan jagathrakshakan வேலையை பார்க்கிறாரு, அவர் வேலையை பார்க்கிறார்.
இங்கிட்ட இடி ஒரு பக்கம் அவர் வேலையை பாக்குறாங்க.
அப்போ இதுல நமக்கு என்ன ஒரு விஷயம் மக்களுக்கு போய் சேருதுன்னா, முதலமைச்சர் முதலீடு நாட்டுக்கு பயன்படும். 908 கோடி ரூபாய் வருமான வரி அபராதம். இந்த மக்கள் பல ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதனால மக்களுடைய வரி சுமை ஏறும்.
கண்டிப்பா
மக்களுடைய இப்போ 908 கோடி இருந்தால் அனைவருக்கும் ஒரு வருஷம் இலவச கல்வியை கொடுத்தாலும், ஒரு வருஷம் இலவச மருத்துவமனை வைத்தியத்தை கொடுத்தாலும் பிரைவேட் ஆஸ்பத்திரி போக வேண்டிய அவசியமே இல்லை. 1000 கோடி ஒதுக்குனீங்கன்னா போதும்.
அவ்வளவுதான்,
தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இலவச நீங்கள் அப்போலோ போய் வைத்தியம் பண்ணுங்க, 1000 கோடி ரூபா வருஷம் பில்லு, 1000 கோடி ரூபா போதும். முதல் தரமான மருத்துவ சேவை கிடைக்கும்.
மருத்துவம் பார்க்கலாம்.
ஆனால் 1000 கோடி ரூபா
வரி மட்டும்
அபராதம்னா 50,000 கோடியாக ஏமாத்திருக்கும். 50,000 கோடி ஏமாத்தினா தான் ஒரு 1000 கோடி 2% இல்லை ஒரு 10%.
ஃபைனை போட்டிருக்காங்க. அப்போ இவர் எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார்? இவர் எப்படி மக்கள் ஓட்டு போட்டாங்க? இவருடைய சொத்துக்கள் 200 கோடி ரூபாய்க்கு பறிமுதல் பண்ணியிருக்காங்க, ஜப்தி பண்ணியிருக்காங்க. இவர் ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அப்போ இவ்வளவு பெரிய பொறுப்பு இருந்த ஒரு நபர் என்ன தொழில் பண்றாரு? வரி ஏய்ப்பு தான் தொழிலா? எதை? அரசு மீது வரி ஏய்ப்பு. அவர் வச்சிருக்கிற அந்த குரோம்பேட்டை கல்வி நிறுவன வளாகம் ஒரு கிறிஸ்துவ மிஷினரிக்கு சொந்தமானது, ஒரு 50 ஏக்கர். அது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடக்குது, இவர் ஏமாத்திட்டாரு,
இப்பவும் போயிட்டு இருக்கு.
இப்பவும் போயிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் தான் திமுகவினுடைய அரசை அலங்கரிக்கிறார்கள். கருணாநிதி என்ன பண்ணுவார்? ஆழ்வார் வாயாங்குவார், ஆழ்வார் அறக்கட்டளை. ஆனால் அவருடைய நிறுவனங்கள் பூரா பாரத்னு தான் ஒரு தமிழ் பேரே இருக்காது. ஏமாற்றுவதற்கு மட்டும் ஆழ்வார், பணம் பண்ணுவதற்கு பாரத், பாரத் பொறியியல் கல்லூரி, பாரத் மருத்துவக் கல்லூரி, எல்லாமே. அக்காடு ஹோட்டல், 5 நட்சத்திர ஹோட்டல், நிலக்கரி சுரங்கம், சோலார் பவர் பிளான்ட்டு. இதை விட 26,000 கோடி ரூபாய் செலவில் சிங்கப்பூரில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு செல் கம்பெனி எங்கள் இலங்கையில் பாரத் பெட்ரோலியத்தை போல ஜெகத் பெட்ரோலியம் எங்க இலங்கையில். இதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் 26,000 கோடி ரூபாய்க்கு ஆரம்பிக்கிறார். அது சீன அரசாங்கம் அந்த நிலத்தை கையகப்படுத்திட்டான். 26,000 கோடி போச்சு.
ஓ,
யாருடைய அந்த 26,000 கோடி யாருடைய பணம்? இந்திய மக்களுடைய பணம், இந்திய மக்களுடைய பணம்.
மக்களோட பணம்
அப்போ இவ்வளவு முறைகேடு செய்கிற ஒரு நபர் எப்படி திமுகவில் எம்பியா வச்சிருக்காங்க? எந்த சலசலப்பும் இல்லையே, எந்த சலனமும் இல்லையே.
இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப திமுக அமைச்சர்கள் இது வந்து இவ்வளவு பூரா தவறு பண்ணியிருக்காரு, ஓகே. ஆனா முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது பல நடவடிக்கைகள் இதுவரை எடுக்கப்படலையா? இடியால கூட பல கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனா அதெல்லாம் தூசி தட்டாம ஏன் திமுக அமைச்சர்கள் மீதும் திமுக எம்பிக்கள் மீதும் இவ்வளவு டார்கெட்டு?
இல்லை, ஊழல் திமுக பண்ணாலும் சரி, அண்ணா திமுக பண்ணாலும் சரி, ஊழல் ஊழல் தானே. கூட்டணி கட்சியாக இருக்கிறதுனால பிஜேபி அதிமுக பக்கம் போகலை.
இப்ப கூட்டணி தான் விலகிட்டாங்களா?
அதிமுக
இப்போ வந்து இடி நடவடிக்கை எடுக்கலாம்ல.
இல்லை, இடி நடவடிக்கை எடுக்கணும்.
ஆனா ஆளுநர் இன்ன வரைக்கும் அதிமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பர்மிஷன் தள்ளியா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா அதிமுகவுடைய ஆதரவு எதிர்காலத்தில் தேவைன்னு பிஜேபி நினைக்குது, இடி.
எனக்கு எதை நம்மகிட்ட வருவாங்க?
ஆனால் இது செய்தி அல்ல. நீங்கள் இது வந்து அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் jagathrakshakan 908 கோடி ஏமாத்திருக்காரா இல்லையா? jagathrakshakan ஏமாத்தினாலும் அதுதான், வேலுமணி தங்கமணி வீரமணி ஏமாத்தினாலும் அதுதான். மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இதை திமுக அதிமுகலாம் பார்க்கக்கூடாது. பிஜேபி இந்த ஜனநாயகத்தில் பிஜேபி பிஜேபி பக்கம் இருக்கிற தொழிலதிபர் பக்கமே போகாது, எதிர்கட்சி பக்கம் தான் போகும்.
ஆமா.
அப்போ எதிர்கட்சி 908 கோடி ஏமாத்திருக்கான். அப்படித்தான் பார்க்கணும். இதுதான் இந்த ஜனநாயகம்.
இல்லையா, இப்ப திமுகல இப்ப ஒரு எம்பி தான் இது மாதிரி ஏமாத்திருக்காரா, இல்ல இன்னும் எத்தனை பேரும் மாட்ட போறாங்க?
இல்லை
ஆல்ரெடி பொன்முடி மேல 17 கோடி நினைக்கிறேன்.
இல்லை இல்லை பொன்முடி மீது நீங்கள் 260 கோடி நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு என்எல்சியை உருவாக்கி வச்சிருக்கு.
அப்பா. ஓ,
ஆமாம், செம்மண் குவாரி நான் நேராக பார்த்துருக்கேன். செம்மண் குவாரி பல 100 அடி ஆழத்தில் செம்மண் எங்கே வச்சிருக்காரு? அப்பா அமைச்சர், மகன் கௌதம் சிகாமணி கான்ட்ராக்டர்.
மாவட்ட செயலாளர்.
எது சவுடுமன் கான்ட்ராக்டர். மனைவி பேரில் வழக்கு. மத்திய அரசாங்கத்தினுடைய அத்தனை கனிம வளத்துறைகள்லையும் ஆய்வு செய்து இந்த வழக்கு போட்டிருக்கு. நீங்கள் வேலூர்லேயும் கடலூர்லேயும் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, நிரபராதின்னு. இதை உயர்நீதிமன்ற சூமோட்டாவை எடுத்து பார்க்கிற பொழுதுதான் இவ்வளவு ஊழல் உள்ள கிடந்தது. அப்போ கீழே நீதிமன்றங்களையும் அவர் பர்ச்சேஸ் பண்ணிட்டார். அப்போ நீதியை கூட வளைக்க முடியும் பொன்முடிக்கு அப்படிங்கிறத அந்த வழக்கினுடைய சாராம்சம். இப்போ ஜெகத்ரட்சகனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வளைத்தது போக, இத்தனை ஆண்டு காலம் தப்பித்தது போக, இப்போ 908 கோடி ரூபா ஃபைன். அப்படின்னா
இந்த 908 கோடி எப்படி கேஷுவலா விட்டாரு? எப்படி சார்? எப்படியா ஒருவேளை அப்பீல் பண்ணுவாரா, ஏன் ஃபைன் போட்டீங்க அப்படின்னு?
இல்லை, அதுக்கெல்லாம் வழக்கறிஞர் குழு இருக்குன்னாரு, அப்பீல் பண்ணியிருக்கோம். நீங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட 200 கோடியை கூட அவர்களுக்கு வாங்கிடுவாங்க. எப்படின்னா, நீங்கள் சிதம்பரம் வந்து நிதியமைச்சர், அங்கே நிறைய நடக்கக்கூடிய முறைகேடுகளை பூரா அவர் சிதம்பரம் அமைச்சர் அதிகாரிகள், அமைச்சரவை அதிகாரிகள் பூராமே revenue department, excise department, finance department பூரா நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுத்து ஜப்தி பண்ணுவாங்க. மனைவி வக்கீல் அதிலிருந்து காப்பாற்றுவார். எப்படி நல்ல குடும்பமா?
கண்டிப்பா.
மனைவி இன்கம் டேக்ஸ் வழக்கறிஞர், கணவர் இன்கம் டேக்ஸ் அது அமைச்சர். எப்படி கணவர்
நீட்டுக்கு எதிராக போராடுவாரு கணவர், அதை வந்து ஆதரவா வாதாடுறது மனைவி.
மனைவி. இந்த மாட்ட போய் 1/3 100 கோடி ரூபா வழக்குன்னா 25 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா 100 கோடி அந்த மாதிரி லீகல் ஆக்கி கொடுத்துரும். எப்படி? இதுதான் நம்ம ஜனநாயகம், இதுதான் பணநாயகம். நீங்கள் மேற்கு வங்காளத்தில் சாரதா சிட்பண்ட்ஸ் பலாயிரம் கோடி ஊழல், அதுக்கு லீகல் அட்வைசர் யாரு? Nalini Chidambaram.
ஓ,
Chidambaram finance minister, Nalini Chidambaram finance மோசடி செய்தவருக்கு வழக்கறிஞர். எப்படி? நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம்.
அடுத்த கட்ட நடவடிக்கையில அடுத்து திமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் ஐயா மாட்ட போறாங்க?
இல்லைங்க, திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் பல பேர் மேலே புகார் இருக்கு. திமுக அமைச்சர்களை நீங்கள் பைபாஸில் போய் பிஜேபியோடு கள்ளக்கூட்டு வச்சு தப்பிச்சுக்கலாம்.
கள்ளக்கூட்டு வைத்து தப்பிக்கொள்கிறார்கள். பல பேர் அண்ணாமலை மூலம் போய் தப்பிச்சுக்கிறாங்க. அதனால தான் இப்போ அண்ணாமலை பிஜேபியிலிருந்து தூக்கி வீசப்பட்டு இருக்கிறார். ராஜினாமா கடிதத்தை எழுதி வாங்கிட்டு நீ லண்டன் போனாலும் சரி, ஆப்பிரிக்கா போனாலும் சரி அனுப்பியிருக்காங்க. அப்போ அத்தனை பேரையும் இத்தனை ஆண்டு காலம் காப்பாற்றியவர் யார்? அண்ணாமலை தான்.
அண்ணாமலை தான்.
அண்ணாமலையாருடைய அருள் கடாட்சகத்தில் தான் பல மந்திரிகள், திமுக மந்திரிகள் காப்பாற்றப்பட்டு இருக்கிறார்கள்.
ஆனா பல மந்திரிகளை வந்து வெளியில கொண்டு வந்து அண்ணாமலை தான் சொல்றாங்களே ஐயா. ஏன்னா திமுகவுடைய ஆமா பல இதை இவர் தானே வெளில கொண்டு வந்தாரு, பேசுனது இவர் தானே.
செந்தில் பாலாஜி இல்லை வெளியில் கொண்டு வந்தார். ஆமாம், தனக்கு கப்பம் கொடுத்தவங்கள பேச மாட்டார், கப்பம் கொடுக்காதவங்கள பேசுவார்.
இப்ப கப்பம் கொடுத்தாச்சு,
அவ்வளோதான், வேற என்ன? நேருவை என்னைக்கு பேசுனதே இல்லையே, துரைமுருகனை அவர் என்னைக்கு பேசுனதே இல்லையே, மூர்த்தி இது மதுரை மூர்த்தியை பேசுனதே இல்லை, அவருக்கு கரிகாலனை பற்றி என்னைக்குமே பேசுனது இல்லையே, மணல் கான்ட்ராக்டர் கரிகாலனை.
கரெக்டா போயிருது.
ஏன் பிஜேபி தொண்டர்களை கூட்டிட்டு போய் குவாரியை நிறுத்திருக்கலாமே, லாரியை நிறுத்திருக்கலாமே. இரவுல பல 100 1000 லாரி எங்கே போகுது? கேரளாவுக்கு இன்னும் அங்கே கடத்திட்டு தான் இருக்கான். போய் இப்போ பல ஆயிரம் பிஜேபி தொண்டனோட பிஜேபி குடியோட போய் லாரியை மறிச்சிருக்கலாமே. ஏன் அந்த பக்கமே போகல? மணல் கரிகாலனை பற்றி என்னைக்காவது அண்ணாமலை அறிக்கை விட்டாரா? இல்லை ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணாரா? மணல் கரிகால கனிம வளத்தை திருடுறாருன்னு ஏன் போராடலை? போகிறதும் மாமூல் போயிட்டே இருக்கு. கோடிகளில் மாமூல், லட்சங்கள் இல்லை. அப்போ அண்ணாமலை என்பவர் தனக்கு ஆதரவு கொடுத்துட்டா, தன்னை சிறப்பாக கவனித்து விட்டால் அந்த பக்கம் போக மாட்டார். கொடுக்கலைன்னா போவார்.
இல்ல இன்னொரு விமர்சனம் வருது ஐயா. இப்ப தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 27ஆம் தேதி அமெரிக்கா போயிருக்காரு, அங்கே உள்ள முதலீட்டாளர் இருக்கும் வகையில். ஆனா அதே தேதி என்று அண்ணாமலையும் போயிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உண்மையா?
ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் தனியாக லண்டன் போகிறாரு, இவர் தனியாக அமெரிக்கா போகிறாரு. அண்ணாமலைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணியை கெடுத்துட்டாரு. இதுதான் பிஜேபி தலைமைக்கு அண்ணாமலை மேலே உள்ள கோபம், அமித்ஷாவுக்கும் மோடிக்கும். அதனால் அண்ணாமலையினுடைய லண்டன் பயணத்துக்கு அனுமதி கொடுத்துட்டு அவருடைய ராஜினாமா கடிதம் வாங்கி வைக்கப்பட்டு விட்டது.
இப்ப அவசர அவசரமா அன்னைக்கு போனா அதுக்கு தான்.
இல்லை, அதாவது ராஜினாமா கடிதத்தை வாங்கி வைக்கலைன்னா இவருடைய லண்டன் பயணத்துக்கு அனுமதியே கிடைச்சிருக்கு.
ஓ
ஒரு மாநில தலைவராக இருந்து நீ லண்டனில் போய் 3 மாதம் இருக்க முடியாது, கட்சி தலைமையை கேட்காம, இல்லையா?
கண்டிப்பா
அப்போ என்னை ஆளை விடுங்க, என்ன ஆளை விடுங்க, இந்தாங்க ராஜினாமா கடிதம், நான் லண்டன் போகிறேன். சரி, எக்கேடா கெட்டுப்போ, கொடு, வேற தலைவரை போட்டுக்கிறோம். இப்படி தான் அண்ணாமலையுடைய அத்தியாயம் முடிக்கித்து வைக்கப்பட்டது.
கண்டிப்பா விரைவில் தமிழக பிஜேபி தலைவரா வேற ஆள் வருவாரு.
கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் தான் பேசப்படுகிற பேசுபொருளாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் ஒரு பெரிய சமூகம், முன்னாள் அதிமுக அமைச்சர், இப்படி அதிமுகவோட இணக்கமாக கொண்டு வந்துருவார்.
ஆமா,
அதிமுகவில் 25% வாக்கு வங்கி நிரந்தரமாக இருக்குது. பிஜேபி 11 வாங்கியிருக்கு. இதெல்லாம் சேர்த்தா எப்படியாவது எதிர்காலத்தில் இந்த 16 11 நம்பி ஆட்சியில் இருக்க வேண்டியதில்லை. நாயுடு 16, நிதிஷ் 11. இதுக்கு மாற்றா தமிழ்நாட்டில் ஒரு 20 கிடைக்குமா? இதுக்காகத்தான் பிஜேபி நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டு ஒரு முயற்சி செய்வதாக செய்தி கசிகிறது.
ஆனால் இன்னைக்கு வந்து பாஜகவுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் குழுல வந்து ஹெச் ராஜா தானே இருக்காரு.
இல்லை, ஹெச் ராஜா ஏன் போட்டிருக்காங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய டாமினேஷன்.
ஓ,
ஆர்எஸ்எஸ்னுடைய இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் மோடி, அமித்ஷா, பிஎல் சந்தோஷ், அண்ணாமலையே எதிராக இருக்கு. ஆர்எஸ்எஸ் எதிராக இருக்கு.
எதிராரு
இப்போ ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் எது வந்துருச்சு? தமிழ்நாடு பாஜக வந்துருச்சு, தமிழக பிஜேபி வந்துருச்சு.
தமிழக பிஜேபி.
இதுதான் ஹெச் ராஜா தலைமையில் குழு நமக்கு உணர்த்துவது.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்னு. மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.